வணக்கம். 2019 மக்களவைத் தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். தமிழகத்தில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. மாலை 3 மணி வரை 70% வாக்குகள் பதிவு. கரூரில் அதிக அளவாக 56% வாக்குகள் பதிவு. குறைந்த அளவாக மத்திய சென்னையில் 45% வாக்குகள் பதிவு. வாக்குச்சாவடியை கைப்பற்ற ஆளுங்கட்சி திட்டம். தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார். வரிசையில் நின்று தலைவர்கள் வாக்களிப்பு. திரைத்துறையினரும் ஆர்வத்துடன் வாக்களிப்பு. வேலூர் மக்களவை தொகுதி தவிர தமிழகம் புதுச்சேரியில் உள்ள 39 மக்களவை தொகுதிகள் மற்றும் 19 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மாலை 3 மணி நிலவரப்படி தமிழகத்தில் 52.2% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். அதிகபட்சமாக கரூரில் 56.85% வாக்குகளும், குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் 45.65% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். வடசென்னை தொகுதியில் 48.53%, தென் சென்னை தொகுதியில் 47.60%, மத்திய சென்னை தொகுதியில் 45.65% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. பெரம்பலூர் தொகுதியில் 51.46%, ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் 49.58%, காஞ்சிபுரம் தொகுதியில் 51.63%, அரக்கோணம் தொகுதியில் 54.18%, தர்மபுரி தொகுதியில் 52.98%, திருவண்ணாமலை தொகுதியில் 53.28% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. கள்ளக்குறிச்சி தொகுதியில் 55.22%, சேலம் தொகுதியில் 53.82%, நீலகிரி தொகுதியில் 52.94%, பொள்ளாச்சி தொகுதியில் 52.70%, திண்டுக்கல் தொகுதியில் 51.26%, கடலூர் தொகுதியில் 52.26% வாக்குகளும் பதிவாகியுள்ளன.
மயிலாடுதுறை தொகுதியில் 51.47%, தஞ்சாவூர் தொகுதியில் 52.35%, தூத்துக்குடி தொகுதியில் 51.41%, தென்காசி தொகுதியில் 53.85%, திருநெல்வேலி தொகுதியில் 52.8%, திருவள்ளூர் தொகுதியில் 52.96% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கிருஷ்ணகிரி தொகுதியில் 52.74%, ஆரணி தொகுதியில் 54.57%, கரூர் தொகுதியில் 56.85%, திருச்சி தொகுதியில் 52.86%, சிவகங்கை தொகுதியில் 52.65%, தேனி தொகுதியில் 54.24% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்பொழுது காணலாம்.
56.71, Chennai Central 55.74. Okay,
சரி, மற்றபடி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா சார்? லாண்ட் okay
நான் சொல்கிறேன். அப்புறம் பை எலெக்ஷன் 18 பை எலெக்ஷனுக்கு turn out by 5 PM average polling 67.08, 67.08%. இதில் highest polling Harur 79.91, minimum Periyakulam 51.44.
இப்போ 6 மணியோட வாக்குப்பதிவு முடிஞ்சதுனால எவ்வளோ பேர் இருக்காங்க? பூத்துல இருக்காங்க? எவ்வளோ பேர் உள்ள பூத்தில் இருக்காங்க?
எவ்வளோ பேர்?
அவங்களுக்கு டோக்கன் கொடுத்தாங்க.
இல்லை, அந்த அது 6 மணிக்கு மேலே தான் கொடுப்பாங்க. 6 மணி மேலே தான் token கொடுப்பாங்க.
okay
6 மணிக்கு யார் க்யூவில் இன்னும் இருப்பாங்களோ அவங்க ப்ரிசைடிங் ஆஃபீஸர் டோக்கன் கொடுத்துட்டு எவ்வளோ நேரம் இருந்தால் கூட அது அவங்க ஓட் போடலாம். அது மாதிரி மதுரை, நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், மதுரை பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சியில் 8 மணி வரைக்கும் போல் நடக்கும்.
சார், மொத்தம் எவ்வளவு வாக்கு எண்ணக்கூடிய மையங்கள் உருவாக்கப்பட்டது? வாக்கு
counting centre sir,
Total polling station,
இந்த polling Counting.
counting centre, counting.
Counting centre, counting.
counting centre, counting நான் சொல்கிறேன், அது
ஆமாம், இப்போ இதெல்லாம் கொண்டு போகணும் இல்லையா?
Okay sir, எப்படி லாண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது சார்?
நெக்ஸ்ட் டைமில் நான் வரேன்.
வேறு ஏதாவது information?
Law and order situation ரொம்ப நல்லா தான் இருக்கிறது. எங்கேருந்து நமக்கு மேஜர் வயலன்ஸ் ஒரு நம்மக்கிட்ட ரிப்போர்ட்டட் இல்லை. அந்த மாதிரி வேறு மேஜர் ஒன்றும் இல்லை.
நான் ஒரு ஆமாம், ஆரணியிலோட ஒரு கேண்டிடேட்டோட
ஆரணி
Arani மற்ற
காரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்குது.
ஆரணி
ஆமாம்,
ஆரணி
இல்லை, ஆரணி ரிப்போர்ட் நம்மக்கிட்ட வரல.
சார், இப்ப
ஆம்பூர்.
சார், அதாவது காவல்துறையே வந்து தடியடி நடத்திருக்காங்க சார்.
இல்லை, ஆம்பு 2-3 இடத்துல தான் கேண்டிடேட்ஸ்க்கு உள்ளே ஆர் கேண்டிடேட்ஸ் சப்போர்ட்டிங் பார்ட்டி, அது அதாட்டு போலிங் ஸ்டேஷன் வெளியில தான் ஏதோ அவங்க உள்ளே வாக்கு இதெல்லாம் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இல்ல சார், ஒருத்தரோட கார் கண்ணாடி வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுனால காவல்துறையே வந்து தடியடி நடத்திருக்காங்க.
அப்புறம்
அதை பத்தி ரிப்போர்ட் வந்துச்சா?
இல்லை, டீட்டெயில் ரிப்போர்ட் இன்னும் வரல. பட் லா அண்ட் ஆர்டர் மாதிரி அந்த மாதிரி law and order situation,
booth capturing அந்த மாதிரி எதுவுமே இப்போ வரைக்கும் சோஃபார் இல்லை அப்படிங்கிற information.
law and order major situation ஒன்றுமே இல்லை.
ம்.
அவங்க முக்கியமாக இது பொல்லிங்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அதெல்லாம் கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட. அப்புறம் ஈவினிங் வரும்போது கொஞ்சம் நல்லா பாதுகாப்பு கொடுக்கணும் எல்லா இடத்துல. அதுக்கு
அதுதான் அந்த ஒன் ஹவர் இருக்கு இல்லையா, அதுல நிறைய இடங்கள்ல இப்போ வடசென்னையில கூட லேசா தடியடி போலீஸ்
இல்லை, அது ரெண்டு கட்சியில் சொல்லியிருந்தாங்க, dmkலையும் சொல்லியிருந்தாங்க, admkலையும் சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பாதுகாப்பு பண்ணணும், அது நம்ம என்ஷூர் பண்ணணும்.
ம்.
இப்ப நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்கீங்க சார்?
தஞ்சாவூர் மேலே
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நீங்க
எல்லாத்துக்கு நம்ம டிஜிபி கூட, நம்ம டிஜிபி எலெக்ஷன் கூட நம்ம ரெகுலர் டாக்ஸில் இருக்கிறோம். ஸ்பெசிஃபிக் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தால் உடனே அந்த எஸ்பி அந்த கலெக்டர்கிட்ட பேசிட்டு இதெல்லாம் நம்ம சமாதானம் பண்ணிட்டு வச்சுருக்கோம். மேஜர் லா அண்ட் ஆர்டர் எங்கேருந்து நமக்கு ரிப்போர்ட்
தஞ்சாவூரில் மாதிரி இப்போ இங்கே வண்ணாரப்பேட்டையிலையும் வந்து ஒரு 100 பேருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஓட்டர் ஐடின்னு தூக்கி போட்டு போயிருக்காங்களே, அந்த தகவல் வந்திருக்கா?
இல்லை. 1-2 இடத்துல நமக்கு இந்த மாதிரி ஒரு 20 இது டிலீட் ஆயிடுச்சு அந்த மாதிரி ரிப்போர்ட்டெல்லாம் வந்திருக்கு. கன்னியாகுமரியிலே ஒரு 100க்கு மேலே டிலீட் ஆயிடுச்சு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்குது. பட் 100 சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயில் ரிப்போர்ட் கலெக்டர் கிட்ட இருந்து கேட்டிருக்கோம்.
எழும்பூர்ல 300க்கும் மேற்பட்டோருக்கு அந்த மாதிரியான பிரச்சனை சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த முறை வாக்காளர்கள் இப்போ வாக்கு இல்லை, பதிவில் இல்லைன்னு சொல்லிட்டு.
நம்ம எங்கேருந்து ரிப்போர்ட் வந்திருக்குதோ அதை டீட்டெயில் நம்ம எவ்வளோ டிலிஷன் ஃபிகர் நம்ம கேட்டிருக்கோம்,
ஜிவிஎம் நம்ம வந்து இது பண்ணியிருந்தோம்.
இல்லை, இது டீட்டெயில் ரிப்போர்ட்
அதில் ஏதாவது நம்மளுக்கு இந்த தொடர்பாக நிறைய புகார்கள் வந்திருக்காங்க இன்னைக்கு நடந்தது சம்பந்தமா?
அது நான் பார்த்து சொல்கிறேன்.
சார், இப்போ டீட்டெயில் ரிப்போர்ட் வந்தாலும் ஓட்டிங் முடிஞ்சு போகுமே, அது என்ன பண்ணுவாங்க?
இல்லை, அது சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இப்போ டிலிஷனுக்கு என்ன முக்கிய காரணம்னாக்கா ஏதோ ஷிஃப்டட், இப்போ ஒரு சில ஸ்லம் போகுதுல, சப்போஸ் அவங்களுக்கு வேறு எங்கேயோ வீடு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நம்ம செக் பண்ண சொல்லியிருக்கோம்.
ஆ. ம்.
அவங்க வேறு, அவங்க பேர் வேறு எங்கேயோ பதிவாயிருக்குதா, இந்த இடத்துல இல்லாமல் வேறு இடத்துல அவங்க பேர் இருக்குமா, அதெல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்கோம்.
ஓ,
இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இது மாதிரி புகார் நம்மக்கிட்ட வந்திருக்குமோ அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
இல்லை, அதை தான் கேட்குறேன்.
அதனால் டிலிஷன் அதான் நம்ம டிலிஷனுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தோம்ல, கடந்த ஒரு 3-4 மாதமாக நம்ம ஸ்பெஷல் முகாமெல்லாம் போட்டு கூட நம்ம பேரெல்லாம் விட்டு போயிடுச்சுனாக்கா அது நம்ம திருப்பி சேர்க்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்.
அப்படி அந்த வந்து முடிஞ்சுன்னா டைம் 6 மணி வரையும் தான்.
ஒருவேளை இல்லை, இப்போது சப்போஸ் யாராவது பேர் இல்லைனாக்கா அது அஃப்கோர்ஸ் இப்போ ஓட் போட முடியாது. அதனால தான் முன்னாடி நம்ம செக் பண்ணி வரணும் அது சொல்லியிருந்தோம்.
ம்.
அது திருப்பி அவங்க எல்லாம் அவங்களோட பேரெல்லாம் சேர்க்கலாம்.
Final percentage
VVPAT first டைமா பண்ணிருக்காங்க. இதுல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? இல்ல வேற யாருக்கு ஒரு அவங்க போட்ட சின்னத்தை விட மாறி சின்னம் வந்திருக்கு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கா?
அது மாதிரி இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட நம்மக்கிட்ட வரல. ரிப்ளேஸ்மெண்ட்க்கு அது ஒர்க் பண்ணல, இது ஸ்டாப் ஆயிடுச்சு அந்த மாதிரி வந்தால் நம்ம ஒரு அந்த கால்குலேஷன் நம்ம, ஆனால் ஒரு ஹையர் நம்பரில் ஒன்றும் இல்லை.
மார்னிங் EVM
அது
சார், இந்த congress வந்து எக்ஸ்டென்ஷன், டைம் எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்கல்ல
மதுரை மட்டும் இல்லாம பல ஊர்கள்ல
ஓகே.
congress கேட்டாங்க. இப்போ ஏதாவது கொடுக்கறது மாதிரியான எதுவும் வாய்ப்பு இருக்கா? இந்த அந்த மாதிரி
இல்லை, டைம் என்ன நம்ம எலெக்ஷன் கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்களோ 6 PM வரைக்கும் நம்ம எலெக்ஷன் நடக்கும். லாஸ்ட் பர்சன் நம்ம க்யூலே யார் நின்றாங்களோ கடைசியில் யார் இருக்காங்களோ அது வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அது 7 மணி இருந்தால் கூட நம்ம எல்லாத்துக்குமே ஓட் போட்டு தான் போவாங்க.
EVM ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்கா சார்?
ப்ராப்ளம் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறது மாதிரியான
இல்லைன்ட்டாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் நான் நினைக்கிறேன்.
இன்னும் இவிஎம் விவிபேட்ல நீங்கள் நேஷ்னல் ஃபிகர் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆ, இல்லை இல்லை,
மார்னிங்
நம்ம பர்சன்டேஜ் அளவில் நம்ம 6 மணிக்கு மேலே டீட்டெயில் ஃபிகர் கொடுக்கலாம்.
2வது மணி நேரம், அப்புறம் 3 மணிக்கு பண்ணாங்க.
எவ்வளோ சியூ, எவ்வளோ வியூ, எவ்வளோ விவிபேட், அது டீட்டெயில் நமக்கு வரும். ஆனால் லார்ஜ் ஸ்கேல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை.
எவ்வளவு பணம் நேத்து நைட்டு பணம் அதிகமா போச்சுன்னாங்க.
காலையில
நேத்து பணம் எவ்வளவு பறிமுதல் செஞ்சாங்களா? இன்னைக்கு ஏதாவது பணம் பறிமுதல் செஞ்சாங்களா? இல்ல வாக்குச்சாவடியிலே பணம் இல்லாம புகார் இருக்கா?
அது நான் நெக்ஸ்ட் இதில்
இப்போது
அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரல, ஒரு கம்ப்ளைண்ட் கூட.
இவிஎம் எதுவும் சேஞ்ச் பண்ணல சார்? 3 o'clock மேலே எதாவது இவிஎம் சேஞ்ச் பண்ணியிருக்கா?
அதை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது நான் டீட்டெயில்ஸ் நான் 6 மணிக்கு கேட்கலாம் சார்.
சார், மதுரை மட்டும் இல்லாம நிறைய ஊர்ல திருவிழாக்கள் நடக்குது. அதே மாதிரி காலையில சிலர் வந்துட்டு ப்ராப்ளமா இருக்கனால வீட்டுக்கு போயிட்டாங்க, ஈவினிங் வரலான்ற மாதிரி. ஸோ 6 மணி வாக்குல 400 300 பேர் இருந்தாலும் டோக்கன்கள் வழங்கப்பட்டு
ஆமாம், 6 மணிக்கு அவங்க போலிங் ஸ்டேஷனில் இருந்தால் அத்தனை பேருக்கு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் டோக்கன் கொடுப்பாங்க, அவங்க போட்டு.
இப்போ எங்களுக்கு வந்து கன்சால்டேட்டடாக 6 மணிக்கு இதை கொடுக்க, 7 மணிக்கு கொடுக்க முடியுமா?
6 மணி ஃபிகர் கொஞ்சம் டென்டேட்டிவாக தான் ஒரு இப்போ 5:30 ஆயிடுச்சு, 7 PMல கொடுக்கலாம்.
ஆ, ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் இல்லை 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 ஃபைனல்.
ஓகே, பட் மதுரை ஒரு இருக்கும்.
ஆமாம்,
7:30 கொடுத்தா பெட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது கரெக்டாக அது ப்ரிசைடிங் ஆஃபீஸரோட டைரியோட வரும். இது வரைக்கும் வந்த ஃபிகரெல்லாம் நம்ம ஆக்சுவலாக இது
அதுக்கு மேலே லேட் ஆகிட்டா? இல்லை, அதுக்கு மேலே லேட் ஆகிட்டா ரொம்ப இதாகிடும் எங்களுக்கு.
7:30 okay sir. 7:30 sir.
சரி, நான் அப்பப்போ கொடுக்குறேன். 7:30
7
7:30 okay sir.
அது ஒரு அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வச்சுக்கோங்க, முடியலைன்னா 7:30 இருக்கு. ஆமாம், காப்பி கொஞ்சம் கொடுத்துருங்க.
தமிழகம் முழுவதும் உள்ள வாக்குச்சாவடிகளில் ஆளுங்கட்சியினர் கள்ள ஓட்டுகள் போட திட்டமிட்டுள்ளதாக தமிழக தேர்தல் ஆணையத்தில் திமுக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் அளிக்கப்பட்ட புகாரில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு வாக்காளர்கள் பெருமளவில் வாக்களித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பொறுத்து கொள்ள முடியாத ஆளுங்கட்சியினர் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் கள்ள ஓட்டு போட திட்டமிட்டுள்ளதாகவும் வாக்குச்சாவடிகளில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை செயலிழக்க செய்யப்போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நேர்மையான தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வரிசையில் நின்று வாக்களித்தார். அவரது மனைவி துர்காவும் அதே மையத்தில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
இன்று தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய என்னுடைய வாக்கினை இந்த வாக்குச்சாவடியில் நான் பதிவு செய்திருக்கிறேன். ஒட்டுமொத்த வாக்காளர்களும் தங்களுடைய வாக்கினை பதிவு செஞ்சு ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய வாக்கு நிச்சயமாக அமைந்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரும் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி வேட்பாளருமான டாக்டர் பாரிவேந்தர் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் வாக்காளர்களுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்துவும் அதே மையத்தில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள சிலுவம்பாளையம் வாக்குப்பதிவு மையத்தில் முதலமைச்சர் கே பழனிசாமி பொதுமக்களுடன் வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார். மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், பொன் ராதாகிருஷ்ணன், மத்திய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம், பாஜக தேசிய செயலர் எச். ராஜா உள்ளிட்டோர் வாக்களித்தனர். திமுக பொதுச் செயலர் க. அன்பழகன், பொருளாளர் துரைமுருகன், தேமுதிக பொதுச் செயலர் விஜயகாந்த், மதிமுக பொதுச் செயலர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி வேட்பாளர்கள் கனிமொழி, தமிழிசை சவுந்தரராஜன், கரூர் மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் தம்பிதுரை, தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் எஸ். பழனிமாணிக்கம், அமமுக துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரன், முன்னாள் அமைச்சர் ஏவா வேலு, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லா உள்ளிட்டோர் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். இதேபோன்று அமைச்சர்கள் SP Velumani, MC Sampath, Dindigul Srinivasan, C. Vijayabaskar, MR Vijayabaskar, Udumalai Radhakrishnan, Rajendra Balaji, OS Manian உள்ளிட்டோரும் வாக்களித்தனர். கருணாநிதியின் துணைவியார் தயாலு அம்மாள், மகன்கள் மு க. அழகிரி, மு க. தமிழரசு, மகள் மு க. செல்வி ஆகியோரும் தனது வாக்கினை பதிவு செய்தனர்.
40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். சட்டமன்ற தொகுதி தேர்தலில் 22 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் ஜனநாயகமா பாசிசமா என்ற கேள்விக்கு விடை காணும் தேர்தலில் ஜனநாயகம் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
ஜனநாயக சக்திகள் வெல்லுவார்கள். நாடு, ஜனநாயகம், அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். தமிழகத்தில் 40க்கு 40, 100க்கு 100 திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
இந்த தேர்தல் இன்று இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை, இந்த நாட்டின் மதசார்பற்ற தன்மையை பாதுகாக்க வேண்டிய தேர்தல்.
ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகளை எப்படி பார்க்கீங்க? வாக்குப்பதிவு துவங்கி நடைபெற்று இருக்கு.
கிட்டத்தட்ட ஆட்சியாளர்களுடைய NDA உடைய ஒரு கூட்டணி கட்சியை போல செயல்பட்டு கொண்டிருக்கு.
எல்லா தொலைக்காட்சியும் மக்கள் பார்ப்பாங்க, உண்மை எதுன்னு தெரியும். அதை திரும்பவும் நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. எங்கள் கேண்டிடேட்டில் நிறைய பேர் வசதியானவங்க, நினச்சா பணம் கொடுக்க முடியும். ஆனால் பணம் கொடுக்க வேணாம்னு நாங்களும் சொல்லிட்டு அவங்க யாரும் விரும்பல. ஏன்னா மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க.
தமிழகம், புதுச்சேரி உட்பட 12 மாநிலங்களில் உள்ள 95 மக்களவை தொகுதிகளில் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. திரைத்துறையை சேர்ந்த பலரும் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் நடிகர் ரஜினிகாந்த் தமது வாக்கை பதிவு செய்தார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் தமது மகள் ஸ்ருதி ஹாசனுடன் தேனாம்பேட்டையில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் வாக்களித்தார். நடிகர் அஜித்குமார் தமது மனைவி ஷாலினியுடன் திருவான்மியூரில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் வாக்களித்தார். நடிகர் விஜய் சென்னை அடுத்த நீலாங்கரையில் உள்ள புனித தேவாலயர் பள்ளியில் தமது வாக்கை பதிவு செய்தார். இசையமைப்பாளர் AR Rahman Chennai கோடம்பாக்கத்தில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களித்தார். நகைச்சுவை நடிகர் வடிவேலு சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். நடிகர் லாரன்ஸ் சென்னை அசோக் நகரில் தனது தாயாருடன் சென்று வாக்குப்பதிவு செய்தார். நடிகர் பிரபு, அவரது மகன் விக்ரம் பிரபு ஆகியோர் தியாகராய நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தனர். நடிகர்கள் சிவகுமார், அவரது மகன் கார்த்தி ஆகியோர் சென்னை தியாகராய நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தனர். இதேபோன்று நடிகர் சூர்யா, அவரது மனைவி ஜோதிகா ஆகியோர் தியாகராய நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தனர். நடிகர் கார்த்திக், அவரது மகன் கௌதம் கார்த்திக் ஆகியோர் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் வாக்களித்தனர். நடிகர் ஸ்ரீகாந்த் தமது மனைவியுடன் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள காவேரி உயர்நிலைப் பள்ளியில் தமது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோன்று இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி, நகைச்சுவை நடிகர் செந்தில், பின்னணி பாடகி சின்மயி ஆகியோரும் காவிரி உயர்நிலைப் பள்ளியில் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். சென்னை TTK சாலையில் உள்ள வாக்கு மையத்தில் நடிகர் தனுஷ் தமது வாக்கினை பதிவு செய்தார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வாக்கு மையத்தில் நடிகர் சத்யராஜ் வாக்களித்தார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள செயின்ட் பிரான்சிஸ் நடுநிலைப் பள்ளியில் நடிகை த்ரிஷா தமது வாக்கினை பதிவு செய்தார்.
சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் நடிகர் விஜய் சேதுபதி வாக்களித்தார். சென்னை தியாகராய நகரில் இயக்குநர் பாரதி ராஜா தமது வாக்கினை பதிவு செய்தார்.
எல்லா இளைஞர்களுக்கும் எல்லா மக்களும் இன்னைக்கு தெளிவாக தாய் தகப்பன்ட்டு எடுத்து காட்டுற அளவுக்கு யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது இளைஞர்கள் சொல்கிறாங்க வீட்டில் அம்மா அப்பாவுக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப வித்தியாசமான எலெக்ஷனு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல விடிவு காலம் எல்லாருக்கும் வரும்.
நிறைய பேர் வந்து எதுக்கு ஓட்டு போடணும்லாம் நினைக்கிறீங்க. எதுக்கு ஓட்டு போடணுன்னா நமக்காக ஓட்டு போடணும். நமக்கு நல்லது நடக்கணும், நம்மலாம் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், நல்லா தண்ணி கிடைக்கணும், நல்ல கரண்ட்டு கிடைக்கணும், நம்மளுக்கு நம்ம கட்டுற வரி பணத்துக்கு நம்மளுக்கு கரெக்டான சலுகைகள் கிடைக்கணும்னா இந்த நாள் தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். அதை தயவு செஞ்சு எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க, சரியான ஆளுக்கு ஓட்டு போடுங்க.
வாக்குப்பதிவு எந்திரங்கள் கோளாறால் தாமதம். வாக்குப்பதிவு நேரத்தை நீட்டிக்க கோரிக்கை. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட மங்களமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்று வரும் வாக்குப்பதிவை பார்வையிட்டார். அவருடன் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலர் ஜெயசீலன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். தஞ்சாவூரில் பதிவான வாக்குகளில் 46 வாக்குகள் அதிகமாக இருந்ததால் முகவர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 2 மணி நேரத்திற்கும் மேலாக வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. குறிச்சி தெரு மையத்தில் பதிவான 314 வாக்குகளை விட 46 வாக்குகள் கூடுதலாக 360 வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதனால் அதிர்ச்சி முகவர்கள் கேள்வி எழுப்பதை அடுத்து வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. இதனால் வாக்குச்சாவடிக்கு வந்த பொதுமக்கள் வாக்களிக்க முடியாமல் திரும்பிச் சென்றனர். இதனையடுத்து பழைய வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு சீல் வைத்து புதிய எந்திரங்கள் வைக்கப்பட்டது. பின்னர் மீண்டும் வாக்குப்பதிவு தொடங்கியது. திருநெல்வேலி அருகே அடிப்படை வசதிகள் செய்து தராததை கண்டித்து கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டம் பேட்டையை அடுத்த கக்கன்ஜி நகரில் அடிப்படை வசதிகளும் இல்லை என கூறப்படுகிறது. மக்கள் பிரதிநிதிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தேர்தலை புறக்கணித்துள்ளனர். இதனால் 700 வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை. வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் மறுப்பு தெரிவித்துவிட்டனர்.
இதனிடையே அடிப்படை சுகாதார வசதிகளை செய்து தராததை கண்டித்து குரங்கணி மலைவாழ் மக்கள் தேர்தலை புறக்கணித்துள்ளனர். தேனி மாவட்டம் குரங்கணி மலைப்பகுதியான முதுவாக்குடி டாப் ஸ்டேஷன் பகுதிகளில் 300க்கும் அதிகமான மலைவாழ் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் முறையான சாலை வசதி, குடிநீர் வசதி இல்லை என புகார் அளித்து வருகின்றனர். கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்தனர். சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் உள்ள திருமன்பட்டி, வில்லிப்பட்டி, அலங்கம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த வாக்காளர்களும் தேர்தலை புறக்கணித்தனர். போக்குவரத்து, குடிநீர் உள்ளிட்ட பிரச்சினைகளை தீர்த்து வைக்க வலியுறுத்தி 1000 வாக்காளர்கள் தேர்தலை புறக்கணித்தனர். அவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து 4 மணி நேரத்திற்கு பிறகு அவர்கள் வாக்களித்தனர். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் வாக்காளர் பதிவேட்டில் பெயர் இல்லாததால் வாக்காளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தென் சென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சாலி கிராமத்தில் அமைந்துள்ள காவேரி உயர்நிலைப் பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வந்த பெண்கள் வாக்காளர் பெயர் பட்டியலில் பெயர் இல்லை என்பதால் அதிருப்தி அடைந்தனர். இதுகுறித்து கோடம்பாக்கம் மாநகராட்சி அலுவலகத்தில் புகார் அளித்தும் அதிகாரிகள் உரிய பதில் அளிக்கவில்லை. வாக்குப்பதிவில் முறைகேடு நடப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
நான் லாஸ்ட் 3 தடவை ஓட்டு போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் 3 பேர், அம்மா, அப்பா, நான். எங்கள் 3 பேர் எலிஜிபிள் ஓட் கேண்டிடேட்ஸ். நாங்கள் எங்களுக்கு ஓட்டு இருந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் லாஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேருந்து வந்து பூத் ஸ்லிப் கொடுத்தாங்க. அந்த பூத் ஸ்லிப்பில் தான் என்னோடதுக்கும் எங்கள் அப்பாதுக்கும் இல்லை. ஸோ நாங்கள் வந்து அந்த பவர் ஹவுஸ் தான் உங்கள் ஆஃபீஸ்ன்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே போய் கேட்டதுக்கு எங்களை ஏன் இப்படி தொல்லை பண்ணுறீங்க, லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா இல்லை போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் ஆஃபீஸர்னு உள்ள ஒருத்தர் நிற்கிறாரு. எனக்கே 7 தடவை ஓட்டு இல்லைம்மா அவர் சொல்கிறது. உங்களை நிறைய தடவை சரி பார்த்தாச்சு சார். இதில் நான் பார்த்துருக்கேன். ஸோ லாஸ்ட் 3 தடவை இருந்தது, இந்த வாட்டி இல்லைன்றதுனால திரும்பி நாங்கள் வெரிஃபை பண்ணோம்.
இதனிடையே பல இடங்களில் பூத் ஸ்லிப் வழங்கப்படவில்லை என தமிழக congress துணைத் தலைவர் தாமோதரன் புகார் அளித்துள்ளார். பூத் ஸ்லிப் வழங்கப்படாததால் வாக்காளர்கள் பெரும் அவதிக்கு ஆளானதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் பல இடங்களில் வாக்குப்பதிவு எந்திரங்களும் பழுதானதால் மக்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலைமை ஏற்பட்டதாக கூறினர். தமிழக முதல்வர் தொகுதியில் பண விநியோகம், திமுக வேட்பாளர் பார்த்திபன் புகார். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. சேலம் பகுதிகளில் பண விநியோகம் செய்வதாக தமிழக முதல்வர் பழனிசாமி மீது திமுக வேட்பாளர் சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியில் தமிழக முதல்வர் பழனிசாமி தன் சகோதரரிடம் பணம் பட்டுவாடா செய்து வருவதாக சேலம் தொகுதி திமுக வேட்பாளர் SR Parthiban அந்த மாவட்ட ஆட்சியர் ரோஹினிடம் புகார் அளித்தார்.
இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் இரவு 7:30 மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.